சாக்கு மூட்டையில் கிடந்த பதினேழு லட்சம். நானும் ரோட்ல தான் போறேன், சாணி மூட்டை தான் கிடக்கு. சிவன் கொடுத்ததை இப்படி வீணாக்கிட்டியே, குரங்கு கையில மாலைய கொடுத்தா இப்படிதான், போலீஸுக்கு நல்ல விருந்து அப்படின்னு கமெண்ட் பண்ற அளவுக்கு ரோட்ல பதினேழு லட்சம் ரூபாய் ஒரு பண மூட்டை கிடந்திருக்கு. அதுல சிவபக்தியான ஒரு ஒரு பெண்மணி, ஒரு அம்மா வந்து டெய்லி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறத வழக்கமா வச்சிருக்காங்க. அப்படி அந்த அம்மா வழக்கமா கோயிலுக்கு போகும் பொழுது சாலையோரத்துல இவ்வளவு பெரிய பண மூட்டை கிடைஞ்சிருக்கு. இந்த பண மூட்டைய அந்த அம்மா அப்படியே கொண்டு போய் பத்திரமா போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிருக்காங்க. அந்த போலீஸ் வந்து இந்த பணம் யாருடைய பணம், எலெக்ஷன் டைம்ல பதுக்கலுக்கு வச்சிருந்த பணமா, ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் பணமா, அல்லது முக்கியமான தேவைக்கு எடுத்து செல்லக்கூடிய பணமா என தீவிர விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்களை வைரலாகி கமெண்ட்கள் பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான கமெண்ட்கள் பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. நானும் ஒவ்வொரு நாளும் நினைச்சுக்கிட்டே இருப்பேன், நம்ம இப்படி ரோட்ல போகும்போது எலெக்ஷன் டைம்ல எல்லாம் எங்கேயாவது பணம் கிடக்காதா, பணம் மூட்டை கிடைக்காதா அப்படின்னு. பதினேழு லட்சம் எனக்கு கிடைச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும், என்னென்ன பண்ணியிருப்பேன், ஏன் நான் அப்படி வெளிநாட்டுல கிடந்து கஷ்டப்பட்டிருப்பேன், ஊர்ல அழகான ஒரு வீடு கட்டிட்டு சந்தோஷமா இருந்திருப்பேன். வீடு இல்லாம வாடகை வீட்டுல தவிச்சிட்டு இருக்க அத்தனை பேருக்கும் இந்த காணொளி சமர்ப்பணம். நன்றி. நீங்க உங்க கையில என்ன அந்த பணம் கிடைச்சிருந்துச்சுன்னா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். ரொம்ப பெருமையா இருக்கா?